நடிகை Mumtaz ரொம்ப காலமாகவே சினிமா இண்டஸ்ட்ரி பக்கமோ இல்லை மீடியா பக்கமோ பார்க்கவே முடியல. ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலை அண்ட் ஏன் அவங்க மீடியா பக்கம் வரல அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. Mumtaz டி ராஜேந்திரனோட இயக்கத்தில் மோனிசா என் மோனாலிசா அப்படிங்கிற படம் மூலியமாக தான் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அந்த படம் சரியாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னாலும் அவங்களோட அடுத்தடுத்து படங்களில் அவங்க கவர்ச்சி நடிகையாக வந்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சாங்க. சில படங்களில் ஸ்பெஷல் சாங்குக்கும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்களோட சூப்பர் ஹிட் பாடல்கள் அப்படின்னா மலை மலை மருதமலை அப்படிங்கிற பாட்டும் கட்டிப்புடி கட்டிப்புடிடாங்கிற பாட்டும் தான். இப்போ வரைக்குமே அந்த ரெண்டு பாட்டு பயங்கர ஃபேமஸ். அதில் வரக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். அப்படி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடான்னு வலம் வந்துகிட்டு இருந்த Mumtaz வந்து கடைசியாக ராகவா லாரன்ஸோட படமான ராஜா தி ராஜா அப்படிங்கிற படத்தில் வில்லியா நடிச்சிருப்பாங்க. அண்ட் இந்த படத்தில் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அவங்களோட பாடி லாங்குவேஜ் அண்ட் அவங்க பேசக்கூடிய அந்த தோணி தான். இதுவே வந்து நிறைய பேசப்பட்டிருந்தாலும் அந்த படம் வந்து பெருசாக ஹிட் ஆகல. அதே சமயம் அவங்க அந்த படத்தோட காணாமே போயிட்டாங்க. ரொம்ப வருஷங்கள் கழிச்சு அவங்க திரும்பவும் bigg boss மூலயமா வந்து மக்கள் மனசுல இடம் பிடிச்சாங்க. அதுலேயே அவங்களுக்கு வந்து உடல்நிலையில சில பிரச்சனைகள் இருக்கிறதும் சொல்லியிருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக அவங்க கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் உங்களுக்கு ஏன் வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க ஆன்சரும் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு வயசு இருக்கும்போதே auto immune disorder வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், நடிகை அண்ட் ஆங்கரான டிடிக்கும் இதே பிரச்சனை தான் இருக்குது. ஆனால் என்ன, அவங்களுக்கு திருமணம் ஆகியதுக்கப்புறம் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இப்போ மும்தாஜுக்கும் அந்த ஒரு விஷயத்துக்காக தான் திருமணம் ஆகலையாம். நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக குழந்தை குட்டியோட சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கும்போது மனசு கொஞ்சம் ஏங்கும் தான். பட் இருந்தாலும் என்னோட விஷயத்தில் வரும்போது என்னோட health issues and as well as நான் மன ரீதியாகவும் அதுக்கு நான் தயாராகலை அப்படின்ற மாதிரி Mumtaz சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ ப்ரெசென்ட்டாக அவங்க வந்து மீடியா பக்கமும் வராமல் கம்ப்ளீட்டாக வந்து துவா செய்கிறது, அல்லாவை வழிபடுறது, அல்லா தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்போல்லாம் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறேன், ஆனால் எல்லாமே என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுக்கணுன்னு தான் ஆசையாக இருக்குது, எனக்காக எதுவும் வாங்கிக்கணும்னு எனக்கு தோணவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. அதில் இருக்க ஆங்கர் வந்து ஓகே உங்களுக்கு ஃபினான்ஷியல் அப்படின்னா என்ன என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது ஹெரிடிட்ரியாக எங்களுக்கு வந்து வழி வழியான சொத்துக்கள் இருக்குது, அந்த சொத்துக்கள் மூலயமா ஏதோ ஒரு வரவு இருக்குது அண்ட் நிறைய வீடுகள் எங்களுக்கு இருக்குது, அதுலேருந்து வாடகை வருது, அது மூலயமா தான் என்னோடய வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் மும்தாஸை நிறைய பேர் வந்து இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் மிஸ் பண்ணலாம், மும்தாஸோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரியான ஃபேன்ஸுக்கு ஒரு சேட் நியூஸ் என்ன அப்படின்னா அவங்க நடித்த அந்த கவர்ச்சியான படங்களையும் பாடல்களையும் எனக்கு ஒரு காலம் வந்து என்கிட்ட நிறைய பணம் சேர்ந்து அந்த படத்துக்கான ரைட்ஸ் எல்லாம் வாங்கி அந்த படத்தில் நான் நடித்த அந்த சீன் எல்லாமே வந்து போட்டு எரிச்சிருவேன், அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிக்கலை. இப்போ வந்து அல்லாவோட வழிபாட்டுக்கு நான் போனதுக்கப்புறம் அது எது மேலேயும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் செஞ்சது மேலே எனக்கு ஒரு சின்ன கோபமும் இருக்குது, அண்ட் அதே சமயம் இப்படி இருந்தவங்க கூட இப்படி மாறலாம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளாக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நடிகை மும்தாஸை எத்தனை பேர் வந்து இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அண்ட் இவங்களோட இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி திடீர்னு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து காணாம போன நடிகைகள், நடிகர்கள் யாரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.